ஈ.சி.ஆர்ல சமையல்காரனோட அதை பண்ணாங்க. ஜெயம் ரவி விவாகரத்து பத்தி பிரபலம் சொன்ன ஷாக் நியூஸ். ஆடி போன ரசிகர்கள். போன 2 நாட்களாவே ஜெயம் ரவியோட விவாகரத்து பத்தின செய்தி தான் சமூக வலைதளத்துல அதிகமா பேசப்பட்டு வருது. தமிழ்ல முன்னணி நடிகர்கள்ல முக்கியமானவரா இருக்கிறவரு ஜெயம் ரவி. ஆனா சமீபத்துல அவர் நடிச்ச ஒரு சில படங்கள் பெருசா வெற்றியை கொடுக்கல. இந்த நிலையில அவரோட மாமியாருக்கும் அவருக்கும் இடையில பிரச்சனை வந்துருச்சு. அதுதான் இப்போ விவாகரத்துக்கு காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சுக்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவியோட மனைவி நைட் பார்ட்டிக்கு போனதுதான் இந்த விவாகரத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்படி இந்த விவாகரத்துக்கு பத்தின சர்ச்சைகள் இப்போ சமூக வலைதளத்துல வலம் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளரான தமிழா தமிழா பாண்டியன் சமீபத்துல ஒரு பேட்டியில இது பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. நடிகைகள் அப்புறம் பிரபலங்களோட வாழ்க்கைய முக்கால்வாசிக்கு கெடுக்கிறது இந்த பார்ட்டிகள் தான். நைட்டு பார்ட்டிகள் அப்படின்னு போகக்கூடிய நடிகைகள் அதிகபட்சம் மது போதையில செய்யக்கூடிய காரியங்கள் அவங்களோட கணவர்களுக்கு பிடிக்காம போகுது. பின்னாடி அதுவே அவங்கள விவாகரத்துக்கு இழுத்துட்டு போகுது. ஜெயம் ரவியோட மனைவியான ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க பணக்கார வீட்டு பொண்ணு. ஜெயம் ரவியை கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே சொகுசா வாழ்ந்துட்டு வந்தவங்க ஆர்த்தி. அதனால கல்யாணத்துக்கு பின்னாடியும் கூட அவங்க அப்படிதான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில நைட் பார்ட்டிக்கு போறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆர்த்தி. அதனாலதான் ஜெயம் ரவிக்கும் இவங்களுக்கும் இடையில மனக்கசப்பு வந்திருக்கு. அதுவே விவாகரத்துக்கும் காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழா தமிழா பாண்டியன். அது மட்டும் இல்லாம அவர் சொல்லும் போது இந்த மாதிரி நைட் பார்ட்டிக்கு போகக்கூடிய பிரபலங்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் எல்லாம் வெளியில சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். அதிக மது போதையில அவங்களுக்கு தோன்றதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஈசிஆர்ல இதுக்காகவே நிறைய நைட் பார்ட்டி கிளப்புகள் இருக்குது. அங்க போய் முழுசுமா மது குடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய ரூம்லயே அவங்க தங்கிக்கலாம். அப்படி ரூம்ல தங்கக்கூடிய பிரபலங்கள் சும்மா இருக்கிறது கிடையாது. அங்க வேலை பார்க்கக்கூடிய வெயிட்டர் இல்லைன்னா சமையல்காரங்களை கூப்பிட்டு வந்து அவங்க கூட உல்லாசமா இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படிதான் ஒரு நடிகை ஈசிஆர்ல ரூம் போட்டு அதுக்கப்புறமா காலையில போதையில ஒருத்தர் மேல காரை ஏத்தி கொண்ட சம்பவம் எல்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் பிரபலங்களுக்கு பெரும்பாலும் தெரியும் அப்படிங்கறதால அவங்க தங்களோட மனைவிகள் அங்க போறத அனுமதிக்கிறது கிடையாது. அதனாலதான் இந்த விவாகரத்துக்கு இந்த விஷயம் தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழா தமிழா பாண்டியன். நடிகர் ஜெயம் ரவி அவரோட மனைவி ஆர்த்தியை பிரியறதா அறிக்கை வெளியிட்டாரு. இது பரபரப்பை கிளப்புச்சு. இந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இது அந்த ஆதாரத்தை மேலும் பூதாகரமா வெடிக்க வச்சிருக்கு. ஜெயம் ரவி தன்னுடைய ஒப்புதல் இல்லாமலே விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதை பத்தி முறையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னும், எங்களோட வாழ்க்கையில கடினமான இந்த பகுதியை கடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல என்னோட தனி உரிமையை மதிக்கணும் அப்படின்னும் மீடியாக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி. போன 2 மாசமாவே ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போறாரு அப்படிங்கிற தகவல் இணையத்துல வட்டமடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இது நிறைய பேர் வதந்தி அப்படின்னு தான் யோகிச்சாங்க. ஆனா கெடுவைப்பா இந்த விஷயம் உண்மையா நடந்திருக்கு அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. இப்படி ஜெயம் ரவியோட கல்யாண வாழ்க்கையில புயல் வீசிக்கிட்டு இருக்க நடிகை த்ரிஷா பேசியுள்ள பேச்சு ரசிகர்களோட எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. அதே சமயம் நடிகை த்ரிஷாவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ரசிகர்களும் இருக்காங்க. அப்படி த்ரிஷா என்ன சொன்னாங்க அப்படின்னா, 42 வயசை கடந்திருக்கக்கூடிய நடிகை த்ரிஷா இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க. இடையில பிரபல தயாரிப்பாளர் வருண் மணியன் அப்படிங்கிறவரை கல்யாண நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள 2 பேருக்கும் ஏற்பட்ட சில சிக்கல் காரணமா கல்யாணத்தை ரத்து பண்ணிட்டாங்க த்ரிஷா. அதுக்கு பின்னாடி கல்யாணம் அப்படிங்கிற பேச்சையே எடுக்காம இருந்தாங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசியிருக்கக்கூடிய அவங்க, என்ன சுத்தி ஆயிரக்கணக்கான பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட தம்பதிகள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லாருமே தவறான காரணங்களுக்காக தான் ஒன்றிணைந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்காக நான் எல்லா தம்பதியினரையும் அப்படி குறை சொல்றதா அர்த்தம் கிடையாது. எனக்கானவரை சந்திக்கிற முயற்சியில நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கானவரை நான் சந்திச்சதுக்கு அப்புறமா நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்குவேன். அதே சமயம் கடைசி வரைக்கும் எனக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்னாலும் கூட நான் கவலைப்பட மாட்டேன். கல்யாணத்தை ஏதோ ஒரு விபரீதமான செயல் அப்படின்னு நான் சொல்லல. எனக்கு இருக்கக்கூடிய எண்ணம் இயல்பானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கல்யாண வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரணத்துக்காக பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்றாங்க. அவங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற விஷயமே இல்ல. சந்தோஷமாவும் அவங்க இருக்கிறது கிடையாது. அவங்கள சுத்தி இருக்கிறவங்களும் சங்கடங்களுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு நடிகை த்ரிஷா பேசியிருக்காங்க. த்ரிஷாவோட இந்த பேச்சை கேட்ட ரசிகர்கள் ஜெயம் ரவி விவாகரத்து சர்ச்சையை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட கருத்துக்கள் தேவையா அப்படின்னு நடிகை த்ரிஷாவை விளாசிட்டு வராங்க.